இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய இறையாசிராக இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய இறைவார்த்தை எரேமியா நூல் அதிகாரம் இருபத்தி நான்கு வசனம் ஆறு. அவர்களுக்கு நன்மை செய்வதில் நான் கண்ணாயிருக்கிறேன். இறைவாக்கு பின்னணியில இந்த வசனமானது யூதேயாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட மக்கள் மேல் ஆண்டவர் கொண்ட அபரிமிதமான அன்பின் வெளிப்பாடு இந்த இறைவார்த்தையிலே நமக்கு தெளிவுபடுத்தப்படுகின்றது. அவர்களுக்கு நன்மை செய்து அவர்களை மீண்டும் சொந்த நாட்டிற்கு கூட்டி வந்து அவர்களை வழி நடத்துவதாக இறைவன் எரேமியா இறைவாக்கினருக்கு வெளிப்படுத்துகின்றார். ஆம் மக்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தினம் தினம் பல சவால்களையும் பல பிரச்சனைகளையும் சந்திக்கின்றோம். ஆனால் அவை நிரந்தரமானவை அல்ல. ஏதோ ஒரு நல்ல முடிவுக்கு அவை நம்மை இட்டு செல்லும். சாவி இல்லாத பூட்டை யாரும் உருவாக்குவதில்லை. அதுபோல தீர்வு இல்லாத பிரச்சனைகளை இறைவன் உருவாக்குவது கிடையாது. நமக்கு நல்லவை எது என்று படுகின்றதோ அதை நாம் தேர்ந்து தெளிந்து இறையருளோடு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று பல அருள் வரங்களை நம்மீது பொழிந்து கொண்டே இருப்பவர் நம் இறைவன். இறைவா, நன்மை செய்வதில் எப்பொழுதுமே கண்ணாயிருந்து உமது பரந்த அன்பில் நாளும் நினைந்து நாங்கள் எதிர்கொள்பவற்றை எப்பொழுதும் உமது அருளால் வென்று வாழ எங்களுக்கு வரம் தர வேண்டும் என்று உம்மை இன்றைய நாளிலே நாங்கள் மன்றாடுகின்றோம். இதுவே இன்று இறைவன் நமக்கு தருகின்ற இறை ஆசீர். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக. மரியே வாழ்க.